கனகன்பட்டிய குடும்பம் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று வெள்ளிக்கிழமை பற்றி பார்த்தோம், இன்னைக்கு சனிக்கிழமை பற்றி பார்க்கணும். அப்போது சனிக்கிழமை எந்த பக்கம் சரம் ஓடணும்னா வலது பக்கம் ஓடணும். காலையில் நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரையும் வலது சுவாசம் ஓடணும். அப்படி வலது சுவாசம் ஓடாம இடது சுவாசம் ஓடிச்சுன்னா உங்க உடம்புல சிக்கல் இருக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். என்ன சிக்கல்? உங்களுக்கு ஆயுள்ள சிக்கல், திடீர் ஹார்ட் அட்டாக், உங்க உடம்புல சீதளம், குளிர்ச்சியினால ஜன்னி, இந்த பிரச்சனைகள் உங்க உடம்புல வந்து உட்கார்ந்துக்கும். அவ்வளவுதான், நீங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது. வராம இருக்கணும்னா இந்த பயிற்சியில நீங்க கலந்து ஒரு மூணு மாசம்தான் கலந்துட்டீங்கன்னா உங்க ப இதிலிருந்து எந்த நோயும் நமக்கு வராது. நீங்களே உங்களுக்கு டாக்டர், நீங்களே உங்களுக்கு மருத்துவர், நீங்களே உங்களுக்கு ஜோதிடர், நீங்களே உங்களுக்கு ஆசான். நானே ராஜா நானே மந்திரி என்ற இதுல நீங்க ஆரோக்கியமா ஆனந்தமா வாழலாம். வாருங்கள், சரைகளைக்கு வந்து பழகுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.